அனைவருக்கும் வணக்கம். ஸோ LIC எடுப்பதால் கிடைக்கும் நன்மைகள். ஸோ பலருக்கும் LIC போடுவதில் ரொம்ப சங்கடங்கள் இருக்கிறது. நிறைய நல்ல ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்காம ரிட்டர்ன்ஸ் ரொம்ப கம்மியாக கொடுக்குற மாதிரி தெரியும். ஸோ அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கு வந்து கையில் எவ்வளவு பணம் நீங்கள் வச்சிருந்தாலும் எப்படி நீங்கள் வந்து செலவு பண்ணிக்கிட்டு தான் இருப்பீங்க. ஸோ வேறு இதில் சீட்டு போட்டாலும் பணம் வரும், அந்த பணம் வந்து அந்த இது காணா போயிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு திட்டமிட்டு இந்த பாலிசியை தேர்வு செய்து அதற்கான தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கு இந்த LIC policy உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். ஸோ அதனால ஒரு குறைஞ்சது ஒரு 1000மோ 2000மோ மாசமா என்ன செய்யலாம், தாராளமாக எல்ஐசியில் நீங்கள் சேமிச்சு வைக்கலாம். அப்படி சேமிக்கும் போது உங்களுக்கு என்ன செய்யும், ஒரு நல்ல ஒரு குறிப்பிட்ட தொகை 15 வருஷமோ 20 வருஷமோ பிள்ளைகளுடைய படிப்புக்காக உதவலாம். பிள்ளைகளுடைய வேலை வாய்ப்புக்கு ஏற்படுத்துறதுக்கு, ஒரு கடை வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறதுக்கு, தொழிலுக்காக, இந்த மாதிரி விஷயங்களுக்கு என்ன செய்யலாம், நீங்க சேர்க்கிற பணம் உதவும். ஸோ நீண்ட காலம் போடும்போது இந்த வாய்ப்பை என்ன செய்யலாம், நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். இது முழுக்க முழுக்க இன்சூரன்ஸ் என்பதால் இதுல ரிட்டர்ன்ஸ் அப்படின்றது ஆவரேஜா தான் கிடைக்கும். பெரிய அளவுல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்றது இதுல சொல்ல முடியாது. இன்னைக்கு பெரிய அளவுல கிடைக்கிறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. பட் அதுலலாம் போகும் வரும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் இதுல வந்து சராசரியான ஒரு ரிட்டர்ன்ஸ் மட்டும்தான் இன்சூரன்ஸ் துறையில எல்ஐசியில கிடைக்குது. அதுக்கப்புறம் எல்ஐசியில பாத்தீங்கன்னா ஆண்டாண்டுக்கு போனஸ் அறிவிப்பாங்க. அது வந்து சில நேரங்களில் ஒரே மாதிரி இருக்கும், சில நேரங்களில் எப்பயாவது 1% குறையும். அதாவதுன்னா இப்ப நான் 45 ரூபா வருஷத்துக்கு 1000 ரூபாய்க்கு போனஸ் அறிவிப்பாங்க. அப்போ 1 லட்ச ரூபா பாலிசி எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்டுக்கு போனஸ் வந்து 4500 ரூபா. ஸோ இது வந்து காமன். இதே இது சில்ட்ரன்ஸ் பாலிசியில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அம்ரித் பால்னு ஒரு பாலிசி வந்துருந்துச்சு. சில்ட்ரன்ஸுக்கு, குழந்தைகளுக்காக நீங்கள் பாலிசி எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாலிசி எடுங்க. கொஞ்சம் அது என்னது, கட்டக்கூடிய நாட்கள் கம்மி, வருடங்கள் கம்மி. மற்ற பாலிசி எடுத்தோம்னா 20 வருஷம் கட்டணும், 15 வருஷம் கட்டணும். ஆனால் அந்த பாலிசி எடுத்தீங்கன்னா 7 வருஷம் இந்த மாதிரி தான் அதிகபட்சம் கட்ட முடியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி கட்டும்போது கொஞ்சம் பிரீமியம் அதிகமாக தெரியும். பட் 7 வருஷம் கட்டுனீங்கன்னா அதில் வந்து ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் இயருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபா போனஸ் கொடுக்குறாங்க. ஸோ எல்ஐசியில் ஒரு 80 ரூபா போனஸ் கிடைக்குதுன்னா அது வேறு எந்த பாலிசியுமே கிடையாது, அந்த ஒரே ஒரு பாலிசி தான். ஸோ உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சேமிக்கணும்னா கண்டிப்பாக அந்த பாலிசியை கண்டிப்பாக எடுக்க முயற்சி பண்ணுங்க. நிலையான போனஸ் அது மட்டும் கிடையாது. சில பாலிசிகளை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி 3 ஆண்டுக்கு ஒரு முறை வந்து போனஸ் ரேட்டு சில நேரம் 43 ரூபா வரும், 42 ரூபா வரும், இப்படி குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்போ எல்ஐசியில் ஒரு 3-4 பாலிசியில் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டு போனஸ் 1000 ரூபாய்க்கு 50 ரூபா போனஸ் கம்பல்சரி. இது வந்து 1 ரூபா கூட மாறாது, குறையாது எப்பயுமே. ஸோ நிலையான போனஸ் உள்ள பாலிசிகளும் எல்ஐசியில் இருக்கு. ஆனால் அதில் கொஞ்சம் என்ன செய்யறாங்க, பிரீமியம் கொஞ்சம் கூடுதலாக வச்சிருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு விதமான டிராபேக்குன்னு சொல்லலாம். ஆனால் கஸ்டமரை பொறுத்தளவு இந்த தேவைக்காக இந்த பணம் இவ்வளவு வேணும்னா அந்த டயத்துல அந்த பணம் அப்படியே அவங்களுக்கு என்ன செய்யும், கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வாய்ப்பை எடுத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். ஸோ இப்படி ஒரு சேமிப்பை கையில் வைத்துக்கொண்டு நாம் பிறரிடம் கடன் வாங்காமல் இருக்க முடியும். இன்னைக்கு போய் ஒருத்தர்கிட்ட கடன் வாங்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. கேட்டா மூஞ்சியை பாக்குறாங்க, ஒரு மாதிரி நினைக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய விதமான ஒரு சங்கடங்கள் நம்மளுக்கே இருக்கு. அப்ப நம்மளுடைய அமௌண்ட்டையே நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டு அதுல ஒரு 5 வருஷம் கழிச்சு திடீர்னு ஒரு 80,000 ரூபாய் தேவைப்படுதுன்னா நம்மளுடைய பாண்டை வச்சு என்ன செய்ய முடியும், லோன் வாங்கிக்க முடியும். இன்னைக்கு பாண்டு கொடுத்தீங்கன்னா முடிஞ்சா காலையில கொடுத்தீங்கன்னா சாயங்காலம் வரும், இல்லைன்னா நாளைக்கு அடுத்த நாள் வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு துரிதமா என்ன செய்யறாங்க, எல்ஐசியில வந்து கடன் வந்து கொடுக்குறாங்க. உங்க பணம் தான், நீங்க தான் வட்டி கட்ட போறீங்க. வெளியில வாங்குறத விட இங்க வாங்குறது உங்களுக்கு சால சிறந்ததா இருக்கும். ஒருவேளை பாலிசிதாரருக்கு இடைப்பட்ட காலத்தை இன்னைக்கு அதை இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு காரணமே அதுதான். எதுக்காக நீண்ட காலம் போட சொல்றாங்க அப்படின்னா இந்த ரீசனுக்காக மட்டும்தான். உங்க பிள்ளைகளுக்காகவும் உங்களுடைய எதிர்கால தேவை. இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம், கஷ்டப்பட்டு உழைச்சு பிள்ளைகளுக்கு எல்லாமே செய்யறீங்க. பிள்ளைகளுக்கு வந்து கல்வி செலவுக்கும் சரி, பிள்ளைகளுக்கு வண்டி எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்குறீங்க. ஆனா தனக்கு முதிர்வு வயதுல ஒண்ணு தேவைன்றதை என்ன செய்யறது இல்லை, நம்ம யாருமே உணர்றது கிடையாது. பிள்ளைங்க வளர்ந்துருச்சு அப்படின்னா, மேரேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா பிள்ளைங்க அந்த மேரேஜ் அவங்களுடைய லைஃப் வேற மாதிரி போயிருது. உங்களுடைய பொறுப்பு முடிஞ்சது, நாளைக்கு உங்களை காப்பாத்துறதுக்குன்னு என்ன இருக்காது, கையில கொஞ்சம் பணம் தேவை. அப்ப நீங்களும் கையில என்ன செய்யணும், ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை சேமிக்கிறதுக்கு இந்த LIC உங்களுக்கு பாதுகாப்பானதாக இருக்கும். அந்த பாலிசி எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா நல்ல விஷயம், அதை உணருங்க. அதுபோக பாலிசிதாரர் இடைப்பட்ட காலத்துல இறந்துடுறாரு. இப்போ ஒரு பையன் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கான், அவரு குழந்தைக்கு வந்து ஒரு 2 வயசு தான் ஆகுது. ஒரு 7 வயசு வரும்போது அந்த அப்பா இறந்துடுறாரு. ஆனா 25 வயசுல பையனுக்கு வர மாதிரி பணம் போட்டு போயிட்டாரு அப்படின்னா அவர் அதுக்கப்புறம் என்ன செய்யறாரு, இறந்துட்டாரு அப்படின்னா அந்த பாலிசி நின்று போயிடும். அப்ப அந்த டயத்துல அவங்க என்ன செஞ்சுக்கலாம்னா, அந்த பாலிசி எடுக்கிறதுக்கு முன்னாடி அதுல ஒரு சில ஆப்ஷன்ஸ் இருக்கு. அந்த ஆப்ஷன்ஸ் நிறைய பேர் ஏஜென்ட் சொல்ல மாட்டாங்களா, இல்ல வேற எதுவும் தெரியாம பாலிசி போட்டுறாங்க தெரியல. அங்க வந்து பிரீமியம் வெய்வர் பெனிஃபிட்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு. அந்த ஆப்ஷன்ஸை கண்டிப்பாக குழந்தைகள் பாலிசியில எடுக்கணும். காரணம் என்னன்னா, ப்ரொபோசர் அப்பா தவறும் பட்சத்துல அதுக்கு அடுத்த வருஷத்துல இருந்து பிரீமியம் அவங்க அந்த குடும்பத்துல யாருமே கட்ட வேண்டிய பொறுப்பு கிடையாது. அது LICயே பேமெண்ட் பண்ணிக்கும். பையனுக்கு வேண்டிய நேரத்துல அந்த பணம் என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு LIC வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கு. அதனால குழந்தைய பாலிசி எடுக்கும்போது அந்த பிரீமியம் வெய்வர் பெனிஃபிட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸை கண்டிப்பாக தேர்வு செய்யுங்க. என்ன விலை இருந்தாலும் அதை கொடுத்துருங்க. ரொம்ப வராது, ஒரு பிரீமியம் ஒரு 10 ரூபா கூட வரும், அவ்வளவுதான் வரும் ஆண்டுக்கு. அதை கொஞ்சம் பார்த்து மறக்காம அந்த பாலிசியை எடுக்க முயற்சி பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி போட்டு வைக்கும் பொழுது அந்த பையனுடைய தேவைக்காக போட்டதா ஒண்ணு, அந்த பையனுடைய தேவை அன்னைக்கு வரும்போது நிறைவேறும், அல்லது இப்பவே அந்த குடும்பத்துக்கு அவர் இல்லாத சமயத்துல அடுத்து என்ன செய்ய முடியாது, வாழ்வாதாரத்திற்கு அவர் ஒருவர் நம்பிதான் அந்த குடும்பம் இருந்திருக்கும். அவர் இறக்கும் பட்சத்துல ஒரு காப்பீடு தொகை ஒரு 5 லட்ச ரூபா போட்டிருக்காங்கன்னா 5 லட்ச ரூபா, ஒரு 7-5 வருஷத்துக்குரிய போனஸ் ஒரு 5 20, ஒரு வருஷத்துக்கு 20 ரூபா கிடைக்கும். அப்ப 5 வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா, அப்ப 6 லட்ச ரூபா அந்த குடும்பத்துக்கு கிடைக்கும். அந்த 6 லட்ச ரூபாயை கொடுத்து என்ன செய்யலாம், அந்த குடும்பம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் மூலியமா தன்னுடைய லைஃபை நடத்திக்கலாம். இல்ல ஒரு கடை வச்சு ஏதோ ஒரு வகையில அந்த குடும்பத்தை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போறதுக்கு அவங்க முயற்சி பண்ணலாம். இதுக்குத்தான் LICன்றது மிக முக்கியமாக பயன்படுகிறது. அதனால LICயை ரொம்ப எளிதாக என்ன செய்யாதீங்க, எடுத்து கடந்து போகாதீர்கள்.
பலரும் சேமிப்பு தொகை அதிகம் வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இது இன்சூரன்ஸ், இதில் சராசரியான ரிட்டர்ன்ஸ் மட்டும்தான் கிடைக்கும் என்பதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ குழந்தைகளுக்காக திட்டம், அதாவது படிப்பு போடுறோம், குழந்தைகள் திருமணம் போடுறோம், அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு, இந்த மூணு விஷயங்களுக்கு குழந்தைகளுக்காக என்ன செய்ய முடியும், நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் LIC வந்து என்ன செய்யறாங்க, குழந்தைகளுடைய பிறந்த நாளை வச்சு என்ன செய்யலாம், எவ்ரி இயர் நான் ஒரு அப்பா, உனக்கு உன் பிறந்த நாள் அன்னைக்கு ரெகுலரா உனக்கு பழம் வர்ற மாதிரி நான் செஞ்சு கொடுத்துட்டு போறப்பா அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஒரு 15 வருஷம் டேர்ம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 16வது வருஷத்துல இருந்து அவனுடைய பிறந்த நாளைக்கு எப்பயுமே ஒரு 16,000 ரூபாய் வர மாதிரி என்ன செய்ய முடியும், நம்மளால செய்ய முடியும். இல்ல அதுக்கு மேல என்ன இருக்கு பாலிசி இருக்கு, எப்பயுமே வந்து 1 லட்ச ரூபா வர மாதிரியும் பண்ண முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரீமியம் கட்டணும். அது திருமண நாளாகவும் இருக்கலாம். மனைவிக்காக என்ன செய்யலாம், ஒரு அன்னைக்கு திருமண நாள்ல கையில காசு இல்லாம இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட வருஷம் நீங்க சேமிச்சுட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷமுமே என்ன செய்யும், LICல இருந்து உங்களுடைய பணம் அங்க இருக்கும். எப்பயுமே உங்களுக்கு ஒரு 8% 10% அப்படின்னு ஆண்டுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கலாம். விழா காலங்கள், இன்னைக்கு தீபாவளி வரப்போகுது அடுத்த மாசம். இப்ப நம்ம செப்டம்பர் மாசம் வீடியோ போடுறோம், அக்டோபர் மாசம் தீபாவளி. அப்ப எல்லாருமே அக்டோபர் முதல் வாரத்துல இருந்து ஏதாவது தீபாவளி ரிலேட்டடா ட்ரெஸ், வெடிப்பொருள் எல்லாமே வாங்குறதுக்கு தயாராகிடுவாங்க. அப்ப ஒரு தீபாவளிக்கு ஒரு 15 வருஷம் கழிச்சு நம்ம என்ன நிலைமையில இருப்போம், எது எப்படி இருப்போம்ன்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனா இப்ப நம்ம உழைக்கிற காசுல கொஞ்சத்தை அதுல என்ன செய்யறோம், LICல போட்டு வச்சீங்க அப்படின்னா எவ்ரி இயர் வந்து உங்களுக்கு என்ன செய்யும், ஒரு 20,000மோ இல்ல ஒரு 40,000மோ 50,000மோ ரெகுலரா வர்ற மாதிரி நீங்க என்ன செய்யலாம், அந்த பாலிசியை வந்து திட்டமிட்டு நீங்க எடுத்து வச்சுக்கலாம். அப்படி திட்டமிட்டு நீங்க எடுத்து வைக்கும் பொழுது உங்களுக்கு என்ன செய்யும், ரெகுலரான ஒரு இன்கம் கிடைக்கும். அந்த டயத்துல திருவிழா காலங்கள்ல இதுக்குன்னு தனிப்பட்ட முறையில நீங்க என்ன செய்ய வேண்டியது இல்லை, யாரையும் எதிர்பார்க்க வேண்டியது இல்லை. ஒருவேளை கொஞ்சம் வயசான காலம் ஆனாலும் நீங்க சேர்த்த பணம் உங்களுக்கு என்ன செய்யும், கை கொடுத்து உதவும் உங்க பேர்ல. ஏன்னா அது ஒரு வயசான காலத்துல பாத்தீங்கன்னா கையில பணம் இல்லாம போயிடும். அந்த டயத்துல நம்ம ஒரு திருவிழா நடக்குதுன்னா அங்க பெரியவங்க தான் என்ன செய்வாங்க, முன்னிருந்து வந்து எல்லா விஷயங்களுமே செய்வாங்க. பட் அந்த இடத்த நம்ம செய்ய முடியல அப்படின்னா அதை விட ஒரு குற்ற உணர்வு, பெரிய மனவலியும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்ப இந்த மாதிரி ஒரு சேமிப்பு உங்களுக்கு என்ன செய்யுது, அந்த இடத்துல உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கப்புறம் பென்ஷன் திட்டம் டிஃப்ரெண்டா இருக்கு. ஒரு 10 வருஷம் கட்டி அதுக்கப்புறம் டெஃபர்மெண்ட் பீரியட் சொல்லுவாங்க, காத்திருப்பு காலம் சொல்லுவாங்க. ஒரு 5 வருஷம் 6 வருஷம் காத்திருந்து அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்யலாம், பென்ஷன் வாங்கும் பொழுது உங்களுடைய பென்ஷனுடைய ரேஷியோ ஆண்டுக்கு 8, 7.5, 9 இந்த மாதிரி ஒரு பர்சன்டேஜ்ல என்ன செய்வாங்க, நிலையான பென்ஷன் கொடுப்பாங்க. அந்த மாதிரி திட்டமும் இருக்கிறது. ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முதிர்வு தொகையை தேவைக்கேற்றாற்போல் மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். இப்போ ஒரு 10 லட்ச ரூபா மெச்சூரிட்டி வருது ஒரு 15-20 வருஷம் கழிச்சு அப்படின்னா அதை உடனே வாங்கினா என்ன செஞ்சிடும், உடனே காணா போயின்னு நினைப்பாங்க. அப்ப நான் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு லட்ச ரூபாயா வாங்கிக்கிறேன், அதற்கு ஒரு குறிப்பிட்ட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து LICல உங்களுக்கு என்ன செய்யறாங்க, இருப்பு தொகைக்கு கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். ஸோ LICல இருந்து சிறந்த பாலிசிகளை தேர்வு செய்வதற்கும் கரெக்டான பாலிசிகளை தேர்வு செஞ்சு இந்த வயசுல இந்த பையனுக்கு இந்த விஷயங்களை செய்யணும் அப்படின்றத திட்டமிட்டு பாலிசி எடுக்க இந்த வீடியோவில் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. 8825622314 இந்த நம்பரில் யூடியூப்ல ஆடு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள், சிறப்பான பாலிசி எடுக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து எல்ஐசியில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே டிஜிட்டலைஸ்ட் ஆக போகுது. ஸோ இன்ஃபோசிஸோட லிங்க் பண்ணி எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆக போகுது. அப்போ எல்லாமே டிஜிட்டலைஸ்ட் ஆகும்போது ஒரு சரியான முகவர் இருந்தால் தான் உங்களுக்கு என்ன செய்ய முடியும், சரியான பாலிசிகளை கொடுக்க முடியும். இன்னைக்கு முகவர்கள் வர்றாங்க. எப்படி வர்றாங்க அப்படின்னா என்ன பாலிசின்னு தெரியல, பட் ஏதோ ஒரு கணக்கு காமிக்கணும், ஒரு லைஃப் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி 1000 ரூபா 1500 அப்படின்னு ஒரு பாலிசி ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு போறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் உங்கள் தேவைகள், எதிர்கால தேவை என்ன, உங்கள் தேவைகளுக்கு ஏற்றாற் போல பாலிசிகளை நீங்கள் திட்டமிடுமே தவிர, சரி ஒரு 500 பாலிசி போடுங்க, சரி ஒரு 1000 ரூபா கட்டுறேன் அதுக்கு ஒரு பாலிசி போடுங்க, அப்படி எடுக்கவே கூடாது. பாலிசியை பொறுத்தளவு கண்டிப்பாக உங்களுடைய கை செலவை மீறி நம்ம என்ன செய்யக்கூடாது, பாலிசி எடுக்கக்கூடாது. அதையும் பார்க்கணும். பட் திட்டமிடணும் கண்டிப்பா. இது வந்து நம்மளுடைய குழந்தைகளுடைய படிப்பு செலவா, தொழில் செலவா, திருமண செலவா, இல்லை நம்மளுடைய பென்ஷனுக்கு வேணுமா, இல்லை நம்மளுடைய திருமண நாளைக்கு வேணுமா, நம்மளுடைய விழாக்கால செலவுக்கு வேணுமா அப்படின்றத முன்கூட்டியே திட்டமிட்டு என்ன செய்யுங்க, பாலிசி எடுப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. வேற உங்களுக்கு எந்த தகவல் இருந்தால் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்கள். இதுவரை இந்த ஆடியோவை கேட்டவங்களுக்கு மிக்க நன்றி. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான பாலிசியில் எதுவும் வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எல்லாவற்றையும் செய்து கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.